om ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் எனதருமை நேயர்களே, என் நெஞ்சம் நிறைந்த அன்பர்களே, நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுக்கிரகத்தினாலே நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்க வாழ்வாங்கு வாழணும். அதற்காக இந்த இறைவனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன். நமது வார ராசி பலன்கள் நிகழ்ச்சியில டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரையிலான ஒரு வார காலத்திற்கான பலன்களை நம்ம பார்க்க போறோம். இந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய அன்பர்கள், நீங்க பார்க்கக்கூடிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது தொடர்ச்சியாக எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு வந்து சேர்வதற்கு பெரிய உதவியாக இருக்கும். எனதருமை மேஷராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரையிலான இந்த காலகட்டம் சந்திர பகவான் உங்களுடைய உத்தியோகஸ்தானத்தில் அமர்ந்து தன்னுடைய பயணத்தை துவக்குகிறார். மேஷராசிக்கார வாழ்க்கையில சுகமா வாழணும்னு சொன்னா அவளுக்கு சந்திரன் ரொம்ப நல்லா இருக்கணும். நீங்க சுகமா இருக்கீங்களா அப்படின்னு ஒருத்தரை பார்த்து கேட்கிறோம். அதுக்கு என்ன அர்த்தம்? உடல் நலமாக இருக்கிறார், மனநலமாக இருக்கிறார் அப்படின்னு தானே அர்த்தம். அப்படி நலங்களை கொடுக்கக்கூடிய கிரகம், சுகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் மேஷராசிக்கு சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் இப்பொழுது உத்தியோகம் சம்பந்தப்பட்ட சில நல்ல விஷயங்களை உருவாக்கி தருவார். பத்தாம் இடத்துல சந்திர பகவான் அமர்ந்து பயணம் துவங்குகிறது. நல்ல விஷயங்கள் வேலை சம்பந்தமாக உங்களுக்கு அமைய போறது. வேலை கிடைக்கிறதுலேயே பிரச்சனைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த வாரம் முருகப்பெருமானை வழிபட்டு விட்டு உங்களுடைய வேலை முயற்சிகளை செய்தால் வேலை கையில் ஏந்திய முருகப்பெருமான் நல்ல வேலையை உங்களுக்கு அமைத்து தருவார். அங்க நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிற வாரம் தெரிஞ்சிருக்கு. உத்தியோகத்துல இருக்கிறாங்க ஆல்ரெடி, அவங்களுக்கு அங்க சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அவர்கள் முருகப்பெருமானை வழிபட்டால் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறத ப்ராப்ளம் இருக்கா, அது சால்வ் ஆகும், ப்ரமோஷன் கிடைக்கும்.
பினான்சியல் ஆக்டிவிட்டீஸ்ல சில சில இறுக்கங்கள் இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு கடவுள் இந்த வாரம் பண வரவை தருவார். உங்கள் தேவையான அளவுக்கு தருவார். ஆடம்பரத்துக்கு தருவது கொஞ்சம் குறைவா இருக்கும். அதே நேரத்தில் லைஃப் பார்ட்னருடைய உடல் நலத்துல அதிக அக்கறை எடுத்துக்கணும். ஏழுக்குரிய சுக்கிரன் எட்டுல உட்கார்ந்து இருக்கார். குடும்ப ஸ்தானாதிபதி எட்டுல போய் உட்கார்ந்து இருப்பதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். குடும்ப வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். கட்டிய மனைவிடம் கடிந்து பேசுவதோ மனம் நோகும்படி நடந்து கொள்வதோ கூட. அது எட்டுல சுக்கிரன் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகள் கொடுக்கிறது. ஒருத்தருடைய ஜாதகத்துல எட்டுல சுக்கிரன் இருக்குன்னா திருமணம் ஆவதே தடையாக இருக்கு. திருமணம் ஆன பிறகு மன வாழ்க்கையில பல பிரச்சனைகள் அவர்களுக்கு தெரிகிறது. ஆகவேதான் நாங்க பொருத்தம் பார்க்கும்போது, திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கும்போது ஏழாம் இடத்து சுக்கிரனா, எட்டாம் இடத்து சுக்கிரனா, ஆறாம் இடத்து சுக்கிரனா, நீச்ச சுக்கிரனாங்கிறதுலாம் ரொம்ப கணக்கு போட்டு பார்க்கணும். நம்மிடம் பொருத்தம் பார்க்க வரக்கூடியவர்கள்ட்ட நம்ம ரொம்ப கவனமா நான் இதை பார்க்கிறேன். அஷ்டமத்துல சுக்கிரன் இருந்தால் வாழ்க்கையில கணவன் மனைவி இடையில ஒத்து போறது இல்லை. இந்த வாரம் உங்களுடைய லைஃப் பார்ட்னருடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கோங்க. அவருடைய மனநலத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. வாழ்க்கை நல்லா இருக்கும். விலை உயர்ந்த நகைகள், பொருள்கள், பணம் இவற்றை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. கையில பணம் வச்சிருக்கீங்க, நிறைய கட்டுக்கட்டா பணத்தை வச்சுக்கிட்டு வெளியே போகிறது, வீட்டுல வச்சிருக்கிறது, இதெல்லாம் திருட்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வாரம் பணத்தை எச்சரிக்கையாக கையாளுங்கள். நகைகளை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு எப்படி இருக்குன்னா, பலருக்கு வேலை மாற்றமும் இந்த வாரம் நிகழும். பெண்கள் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய உடல் நலத்திலும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். சீனியர் சிட்டிசன்ஸ் ஹெல்த்தை மட்டும் கவனிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த வாரம் சூப்பரா இருக்க போகுது. ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாத மேஷராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகமும் இப்ப கூடி வருது. ரொம்ப நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக வயலூர் முருகனை வழிபடுங்கள், எல்லா நன்மைகளும் பெருகும். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு சப்தமாதிபதியுடைய சாரத்துல சந்திரன் பயணம் பண்ற. அப்ப கல்யாண விஷயங்கள் பிக்ஸ் ஆகக்கூடிய வாரமா இந்த வாரம் இருக்கு. ரொம்ப நாளா திருமண தடை இருந்தவர்களுக்கு இப்ப திருமணம் அழகா கைகூடி வரும். மறு திருமணத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு மறு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் இப்ப உண்டு. எந்த ஒரு பிசினஸ் முயற்சியில் இருக்கிறவங்களும் லைஃப் பார்ட்னருடைய ஆலோசனையை பிசினஸ்ல இப்ப ஏத்துக்கணும். சில பேர் ஒதுக்கி வச்சிருப்பாங்க. லைஃப் பார்ட்னருடைய ஆலோசனையை நீங்க பிசினஸ்ல ஏத்துக்கும் போது அது பெரிய வளர்ச்சியை தரும் உங்களுக்கு.
அதே மாதிரி அட்டமத்தில் இப்போ உங்களுக்கு சூரியன் செவ்வாய் போன்ற கிரகங்களுடைய அமைவு வருது இல்லையா? இந்த சூரிய பகவான் அட்டமத்தில் இருப்பது நான்கு கூடையவர் எட்டுல இருக்கார். கொஞ்சம் வண்டி வாகனங்களை பார்த்து போகணும். இன்னும் சிலருக்கு இடுப்பு வலி, உடல்நல குறைவுகள் போன்றவையும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் இருக்கும். வேலை தேடக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். புதுசா வேலையை தேடுறவாளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குறிப்பா ஃபாரின் கண்ட்ரீஸ்ல வேலை தேடக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருகும். நிறைய செலவுகள் வரும். செலவுகளை சுப செலவா வச்சுக்கோங்க. லாபத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களை மிகப்பெரிய செல்வந்தராகக்கூடிய வழிமுறைகளை உருவாக்கி தருவார். இந்த வாரம் நல்ல வாரம். குடும்பத்தில் எல்லாத்தையும் அனுசரிச்சு போகும்போது சூப்பராகவும் இருக்கும் இந்த வாரம். வண்டி வாகன யோகங்கள் உண்டு. தெய்வ வழிபாடு வெற்றியை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக ரத்தினகிரி முருகனை வழிபடுங்கள். எல்லா நன்மைகளும் பெருகும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்துடைய இரண்டாம் நாளிலிருந்து மிகப்பெரிய வெற்றி வரும். முதல் நாள் ஈவினிங்கே வெற்றிகள் ஆரம்பிச்சிடும். பதினெட்டாம் தேதி ஈவினிங்கே வெற்றிகள் பெருக ஆரம்பிச்சிடும். பதினெட்டாம் தேதி காலை வரைக்கும் கொஞ்சம் கமுக்கமா இருக்கணும், அமைதியா இருக்கணும். மாலையிலிருந்து மகிழ்ச்சியான நேரம் ஆரம்பிக்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. நிறைய விஐபிக்களுடைய தொடர்பு கிடைக்கிறது, அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கிறது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகிறது, தன பிராப்தி கிடைக்கிறது, நல்ல தன லாபம் கிடைக்கிறது. ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாதவாளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. பெண்களுக்கு வேலை வாய்ப்பு சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறுகிறது. இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்துல நிறைய வேலைகள் இருக்கும். எவ்வளவு வேலை செய்தாலும் வீட்டுக்காரர் திருப்தி அடைய மாட்டார். என்னத்து நீ வேலை செய்த அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு பாருங்க. ஸோ இவங்களுக்கு வந்து வேலைகள் கொஞ்சம் அதிகரிக்கிறது. ஆகவே உங்களுடைய வேலைகளை நீங்கள் இல்லத்துல பதிவு பண்ணுவீங்க. பாருங்க, எனக்கு இந்தந்த வேலை இருக்கு, நீங்க மாட்டும் ஈஸியா கேட்டுட்டு போறீங்க, நான் இவ்வளவு வேலை செய்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து சொல்லுவீங்க. பிள்ளைகள் வளர்ப்புல அக்கறை செலுத்துவீங்க. அவர்கள் வாழ்க்கையில நல்லா முன்னேறி வருவாங்க. உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல மன மகிழ்ச்சி ஏற்படும். அவங்களுடைய கல்வி விஷயங்கள் உயரும். பொருளாதார ரீதியாக அவர்கள் உயர்வார்கள். வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய உங்க பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட முன்னேற்றகரமான தகவல்கள் வரும். ரொம்ப அனுகூலம், ஆனந்தம் இந்த வாரம் உண்டு. அதிலும் வியாபாரத்துக்கு எனக்கு உதவிகள் வேணும், கடன் வேணும் கேட்கிறவாளுக்கு கடன் உதவிகள் கிடைக்கும். ஆனால் வியாபாரத்தில் நிறைய போட்டிகளை நீங்க சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த வாரத்துல கலைத்துறையை சேர்ந்தவர்கள் உங்களுக்கும் கொஞ்சம் போட்டிகள் அதிகமாக இருக்கும். உங்கள் வாய்ப்புகளை பிறர் தட்டி பறிக்க நினைப்பார்கள். அப்படி போட்டிகள் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த வாரம் நீங்கள் வெற்றிகள் பெற இரட்டை விநாயகரை வழிபடணும். இரட்டை விநாயகரை வழிபடுங்கள், எல்லா வெற்றிகளும் வரும். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரங்க குடும்ப வாழ்க்கைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. சின்னஞ்சிறு மனஸ்தாபங்கள் வரும்போதெல்லாம் மனசு வருத்தப்படுறீங்க. லைஃப் பார்ட்னர் பிரிஞ்சு போறாரையும் வருத்தப்படுறீங்க. பிரிந்தவர்கள் மீண்டும் வந்து சேருவார்கள். உங்களை விட்டு சென்றவர்கள் மீண்டும் வருவார்கள் இந்த வாரத்துல. அதுவும் கடகராசிக்கு அதிபதியான சந்திரன் இந்த வாரத்தின் முதல் நாள் அன்று எட்டாம் இடத்தை பார்த்து போறார். முதல் இரண்டு நாட்கள், அதாவது பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதி காலை வரை கொஞ்சம் பயணங்களை நீங்கள் தவிர்க்கணும். உங்களை பெற்ற தாயிட்ட அன்பா நடந்துக்கிறதுக்கு மிகவும் முக்கியம். அன்பா நடந்துக்கணும். அவங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுக்கணும். மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கணும். அதுதான் சார் முக்கியம். மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டா இந்த வாரம் நல்லா இருக்கும். ஒன்பதுல இருக்கக்கூடிய ராகு மிகப்பெரிய வாய்ப்புகளை உருவாக்கி தருவார். துர்க்கையை வழிபட்டீங்கன்னா மிகப்பெரிய வாய்ப்புகள், ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் ரொம்ப நல்லா வரும். சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமி வழிபாடு கடகராசிக்காரர்களுக்கு செல்வ செழிப்பு கொண்டு வந்து தரும். நீங்க ஒரு வியாபாரி அப்படின்னா உங்களுடைய வியாபார நிறுவனத்துல நீங்கள் குபேரலட்சுமிக்கு ஹோமம் செய்யலாம். செல்வ செழிப்பு உங்களுக்கு பெருகும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, கல்லூரி கல்வி படிக்கிற மாணவர்கள், இவர்களுக்கெல்லாம் எஜுகேஷன் இருந்த தடைகள் விலகிறது. அரசியல்வாதிகள் அதிகார பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களை பகைச்சிக்க கூடாது. புதிய வேலை வாய்ப்பு எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இந்த வாரம் கிடைக்கும். மனசுக்குள்ள ஏதோ ஒரு கோபதாபங்கள் உங்களுக்கு ஓடிண்டே இருக்கு. மனசு அமைதியா வச்சுக்கணும். கடகராசியிலே பிறந்த சிறு பிள்ளைகள் அவங்க வந்து கான்சன்ட்ரேஷன் இப்போ கொஞ்சம் குறைவா இருக்கு. அவர்களுக்கு நல்ல கான்சன்ட்ரேஷன் வருவதற்கு விநாயக பெருமான் வழிபாடு செய்யணும். அதுவும் அனுஜை விநாயகரை வழிபடணும். அப்படி வழிபட்டால் எல்லா வெற்றிகளும் தேடி வரும். சிந்தித்து செயல்பட்டு வெற்றி காண வேண்டிய ஒரு வாரம் இந்த வாரம் கடகராசி அன்பர்கள். எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்கள் எதையுமே திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க இல்லையா? திட்டமிட்டு நீங்க செய்யக்கூடிய செயல்கள் தான் உங்களுக்கு வெற்றியும் தரும். நீங்க போய் திடீர்னு ஒரு காரியம் செய்தா ஜெயிக்கிறது இல்லை. பக்கா பிளானிங்கோட போனீங்கன்னா சிம்மராசிக்காரங்க எப்பவுமே ஜெயிக்கிறீங்க. சிம்மராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால போன ஜென்மத்தில் பண்ணிய நல்ல காரியங்கள், புண்ணிய காரியங்கள் உங்களுக்கு இப்போ உதவியாக நிற்கும். இந்த காலகட்டத்தில் தினம்தோறும் ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் சிம்மராசிக்காரங்க சொல்லணும். சொன்னால் நன்மைகள் நடக்கும்.
சுக்கிர பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். பெண்களுடைய கல்வி தரம் நன்கு உயரும். பல் மருத்துவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். ஆர்கிடெக்சர் படித்தவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். லாயர்ஸுக்கு நிறைய கிளையன்ட்ஸ் கிடைப்பாங்க. இது ஒரு நல்ல ஒரு வாரமா உங்களுக்கு இருக்கு. வேலை தேடுவோருக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாரம். வியாபாரிகளுக்கு மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் கிடைக்கிறது. செல்வ செழிப்பு கிடைக்கிறது. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. தந்தை வழி உறவினர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். செய்தொழில் சிறக்கும்னு இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வாரத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருப்பரங்குன்றம் முருகன். சிம்மராசிக்காரர்கள் திருப்பரங்குன்றம் முருகனை வழிபடணும். தெய்வ யானையை மனம் உணர வந்த தலமல்லையா திருப்பரங்குன்றம். ஆகவே திருப்பரங்குன்றம் முருகனை வழிபடுகிற போது நல்ல முறையில திருமணம் கைகூடும். உங்க வாழ்க்கையில வசந்தம் நிலவ திருப்பரங்குன்றம் முருகனை வழிபடுங்கள். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு ராசியில கேது பகவான் இருக்கார். ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். இப்ப சந்திர பகவான் உங்களுடைய அஷ்டமாதிபதி சாரத்துல இந்த வாரம் தன்னுடைய பயணத்தை துவக்குகிறார். இந்த வாரம் கொஞ்சம் வண்டி வாகனங்கள்ல போகும்போது கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா போ போனீங்கன்னா ரொம்ப பாதுகாப்பா இருக்கும் உங்க வாழ்க்கை. பார்த்து கவனமா போகிறோம். டூ வீலர்ல போனாலும் கார்ல போனாலும் கவனமாக சென்று வாருங்கள். சில பேருக்கு கண்கள் தொடர்பான பிரச்சனை இருக்கும்னு காட்டுறது. ஸ்பெக்ஸ் மாத்துவீங்க, கண்கள் தொடர்பான பிரச்சனை இருக்கலாம். அதே நேரத்துல அனுகூலமான செய்தி என்ன தெரியுமா? திருமணம் சம்பந்தப்பட்ட தடை உங்களுக்கு விலகிறதுக்கு இதமான சூழ்நிலை இப்ப பிறக்கிறது. அனுகூலமாக ஒரு பெண் பார்க்கும் படலங்கள்லாம் இப்ப நடக்கும். இன்னும் சிலருக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இப்ப உருவாகிறது. மாடி வீடுகள் கட்டக்கூடிய யோகம் உருவாகிறது. இன்னும் சிலர் பழைய பிளாட்ல இருப்பீங்க, முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஆயிருக்கும். ஒரு பில்டர் வந்து இப்ப உங்கள்கிட்ட கேட்பாரு, இந்த பிளாட்டை இடிச்சுட்டு புது பிளாட் கட்டலாம் அப்படின்னு உங்கள்கிட்ட பேசுவாரு. புதிய பிளாட் கட்டுவதற்கு இப்பொழுது திட்டமிடுவீர்கள். நீங்கள் குடியிருக்கக்கூடிய இடங்கள் அடுக்குமாடி குடியிருப்புகளை இடித்து புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை உருவாக்குவதும், தனி வீடுகளை பழைய வீடுகளை இடிச்சுட்டு புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை உருவாக்குவதும் நீங்கள் வாழும் இடங்கள்ல இப்ப நடக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருப்பதி ஏழுமலையானை வழிபடணும். எல்லா நன்மைகளும் தேடி வரும். பிசினஸ்ல உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்கு. படிக்கிற மாணவர்களுடைய ஒர்க்கெல்லாம் கரெக்டா முடிச்சிருவீங்க. என்னென்ன ஒர்க்கு உங்களுக்கு இருக்கோ, ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்கோ அதெல்லாம் கரெக்டா கம்ப்ளீட் பண்ண போறீங்க. பண விவகாரங்கள்ல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டியிருக்கு. இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக அண்ணாமலையாரை வழிபடுங்கள். அண்ணாமலையாரை வழிபடுங்கள், எல்லா நன்மைகளும் நடக்கும்.
எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரங்களுக்கு மிக மகிழ்ச்சியான ஒரு வாரம். உங்களுடைய சப்தமாதிபதி செவ்வாய், உங்களுடைய குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் பகவான் ஜாதகத்துல நல்லா இருந்தாருன்னா துளாராசிக்காரங்களுக்கு நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும். நல்ல காசு பண புழக்கம் ரொம்ப நல்லா இருக்கும். செவ்வாய் நல்லா இருக்கணும். அப்ப துளாராசிக்காரர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, பொதுவா முருகப்பெருமான் வழிபாட்டை மிகச்சிறப்பாக பண்ணிட்டு வரணும். எப்பொழுதுமே முருகனை வழிபட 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 துளாராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். பினான்சியல் பொசிஷன் ரொம்ப நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில ஒரு பிரச்சனை இருக்கு துளாராசிக்காரங்களுக்கு, உடனே முருகனை சரணாகதி அடையணும். காக்க காக்க கனகவேல் காக்கன்னு முருகன் சரணாகதி அடையணும். பினான்சியலா உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டா முருகனை சரணாகதி அடையணும். முருகன் எனக்கு நல்ல பண வசதிகளை தாப்பா முருகப்பெருமானே நெய் தீபம் ஏற்றி வழிபடணும். நல்ல பண வசதிகள் பெருகும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாயுடைய சாரத்துல சந்திர பகவான் அவிட்டம் நட்சத்திரத்துல தன்னுடைய பயணத்தை துவக்குகிறார். இப்ப என்ன ஆகுறதுன்னா, இந்த வாரம் பலருக்கு காதல் விஷயங்கள்ல பெரிய வெற்றி கிடைக்கும். இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். புதிய தொழில் முதலீடுகள் வெற்றியை தரப்போறது. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் வச்சிருப்பீங்க. சில விஷயம் இன்வெஸ்ட் பண்ணி தரைய தடையாயிட்டு இருந்திருக்கும் பிசினஸ்ல. இப்போ உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வெற்றி அடைய போறது. திருமணத்தில் தடை இருந்தவர்களுக்கு இந்த செவ்வாய் பகவானின் அனுக்கிரகத்தினால் திருமணம் கூடி வரப்போறது. திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தவர்களுக்கு குரு பகவானுடைய பார்வையினால் பிரச்சனை தீரப்போறது. ரொம்ப இணக்கமான அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு புதன் பகவான் பெரிய உதவி செய்கிறார். கல்வி அறிவை அவர் நன்றாக தருவார். உங்களுக்கு நல்ல படிப்பில் வெற்றி. இது நாள் வரை இருந்த தடைகள் மாறும். உங்களுக்கு மீதான கெட்ட பெயர்கள் மறையும். துளாராசி மாணவர்களுக்கு கல்வியில ஒரு நல்ல வளர்ச்சி வரும். அலுவலகத்தில உங்க கூட ஒர்க் பண்ணிக்கிட்டே உங்களுக்கு கெடுதல் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, இல்ல பிசினஸ்ல உங்களுக்கு கூட இருந்து கெடுதல் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, இல்ல படிக்கும் இடங்களில் உங்கள் உடனிருந்தே உங்கள் பெயரை கெடுக்கக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் இனி உங்களை கண்டு அஞ்சி நடுங்குவார்கள். ஒரு நல்ல சூழ்நிலை துளாராசிக்காரர்களுக்கு ஏற்படும். இதுல எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னால், சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளோ சில உடல்நல தொந்தரவுகளோ துளாராசிக்காரர்களுக்கு ஏற்படலாம். சில பேருக்கு வாசனை அறியக்கூடிய திறன் இருக்கு பார்த்தீங்களா, அதுல பாதிப்புகள் இருக்கும். ஒரு ஒரு விஷயத்தை முகர்ந்து பார்ப்பது இதுதான் இந்த வாசனைன்னு சொல்றோம் பாருங்க, அந்த வாசனையை உணரக்கூடிய திறன்ல சிலருக்கு சில பாதிப்புகள் இப்பொழுது வரலாம். அதுல மட்டும் கவனமா இருங்க. உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. மெடிக்கல் அட்வைஸ் தேவைப்படுகிற போது மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
மனமகிழ்ச்சியும் சந்தோஷம் நிறைந்த வாரமா சீனியர் சிட்டிசன்ஸுக்கு அமையிறது. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக திருப்போரூர் முருகனை வழிபடுங்கள், எல்லா நன்மைகளும் பெருகும். விருச்சிக ராசி அன்பர்களே, மிக சிறப்பான மனிதர்கள், திட்டமிட்டு வாழக்கூடியவர்கள், ரொம்ப கொள்கை பிடிப்போடு வாழக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு மிக யோகமான வாரமாக இருக்கிறது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். ஒரு இல்லத்து அரசியா இருக்கீங்க, உங்க சொல்லுக்கு வீட்டில் உள்ளவங்க கட்டுப்படுவாங்க. செல்வ செழிப்பு இப்ப அமையும். குடும்ப செலவுக்கு தேவையான வருமானம் வந்து சேரும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். கம்ப்யூட்டர் துறையை சார்ந்தவர்கள் பல பேர் வேலை மாற்றம் செய்வீர்கள். இது ஒரு யோகமான காலகட்டமா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்க போறது. ராசி அதிபதி சாரத்துல சந்திரன் தன்னுடைய பயணத்தை துவக்குகிறார். நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவர்கள், உடல்நல பாதிப்பு இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். பேச்சில் ஒரு கோபம், ஒரு அதிகார துணி, இதெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்ப இருக்கும். இன்னும் சில விருச்சிக ராசிக்காரர்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய நிர்வாகிகள், நீங்க தனியார் கம்பெனியில் இருந்தால் உங்க நிர்வாகிகள், அரசு அலுவலகத்தில் இருந்தாலும் உங்கள் உயர் அதிகாரிகள் உங்க வேலையில திருப்தி இல்லைன்னு இப்ப சொல்லுவாங்க. அவர்கள் எதற்காக சொல்கிறார்கள் அது புரிஞ்சிக்க மாட்டீங்க. அதுதான் இப்ப விருச்சிக ராசிக்கு இருக்கிற ப்ராப்ளமா இருக்கும். நான் சரியாத்தானே ஒர்க் பண்றேன்னு இருப்பீங்களே தவிர உங்களை பற்றிய விமர்சனங்கள் என்னவென்று என்னவாக இருக்கிறது அதை நீங்க ஏத்து நடக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா மிகச்சிறந்த வெற்றி வரும். எந்த ஒரு விஷயத்திலையும் விருச்சிக ராசிக்காரர்கள் பிறரிடம் பேசுகிற போது ஆர்கியூமெண்ட் இல்லாம பார்த்துக்கணும். நம்ம மனசுல ஒரு விஷயம் நினைக்கிறோம், இந்த விஷயத்தை தான் அடுத்தவங்க ஆதரிக்கணும், இந்த விஷயத்தை தான் அடுத்தவங்களும் பேசணும் அப்படின்னு எதிர்பார்க்க கூடாது. பிறருடைய கருத்துக்களை காது கொடுத்து கேட்டுக்கொண்டு தன்னுடைய கருத்துக்களை அதன் பிறகு தீர ஆராய்ந்து அதுல சிறு தவறுகள் இருக்குமானால் அதை மாத்திக்கிட்டீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்னைக்குமே வாழ்க்கையில பெரிய வெற்றி இருக்கும். தான் நினைத்த கருத்துக்கள் மட்டும்தான் சரி என்ற அடிப்படையை வைத்துக் கொண்டுதான் நீங்க பிறரை அப்ரோச் பண்ணும்போது தான் சில தடைகள் வாழ்க்கையில வருது. இப்போ உங்களுக்கு பிசினஸ்ல பெரிய வெற்றி தரக்கூடிய வாரம் தான். குடும்பத்துல மன மகிழ்ச்சி இருக்கு. சிலருக்கு கால்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கலாம். படிப்புல எதிர்பார்க்கிற வெற்றி தேடி வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சுவாமி மலை முருகன். சுவாமி மலை முருகனை வழிபடுங்க, எல்லா நன்மைகளும் தேடி வரும்.
தனுசு ராசி அன்பர்களே, ஒன்பதுக்குரிய சூரியன் ராசியில வந்து உட்கார்ந்துட்டார். சூரியனுடைய அனுக்கிரகம், செவ்வாயுடைய அனுக்கிரகம் எல்லாம் உங்களுக்கு இப்ப இருக்கு. இந்த காலகட்டத்துல நல்ல அதிகார வேலைகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுடைய தொடர்பு கிடைக்கும். இப்போ சிவாலயங்களுக்கு நீங்கள் தொண்டு செய்யணும். அன்னதான திட்டங்களுக்கு நீங்கள் பொருள் உதவி செய்யலாம். சிவன் அடியார்களுக்கு நீங்கள் உதவி செய்யலாம். சிவன் கோயில்ல பூஜைகள் நடப்பதற்கு உங்களால் ஆன விஷயங்களை செய்யலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த சூரியனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை தரப்போறது. தொழில் ரீதியான வெற்றிகள் உண்டு. சிலருக்கு இடம் மாறுதல் இப்போ உண்டு. ஃபாரினுக்கு போகணும்னு முயற்சி பண்றவா இந்த வாரம் முயற்சி பண்ணலாம். பிசினஸ்ல பெரிய வெற்றி கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நல்ல பதவி கிடைக்கும். பினான்சியல் விஷயங்கள், ஆக்டிவிட்டிஸ் நல்ல வெற்றி கிடைக்கும். இதெல்லாம் நல்ல யோகமா இருக்கு. தர்ம காரியங்களுக்கு அதிகமாக செலவழியுங்கள், அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. பழமுதிர் சோலை முருகப்பெருமானை வழிபடுங்கள். எல்லா வெற்றிகளும் உங்க வாழ்க்கையில தேடி வரும். எனதருமை மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ உங்களுடைய லாபஸ்தானத்துல சுக்கிரன், புதன் இந்த கிரகங்கள் இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய லாபம். செல்வ செழிப்பு உங்க பிசினஸ்ல வர்றதுக்கு இப்ப வாய்ப்புகள் அதிகம். இதுவரை திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது திருமணம் கைகூடும். அது சம்பந்தமான செய்திகள் இப்ப பேச்சுவார்த்தைகள் நடக்கும். கொஞ்சம் பேக் பெயின் தொந்தரவு, உடம்பு தொந்தரவுகள் இப்ப கொஞ்சம் உண்டு. நாவடக்கம் கொஞ்சம் இருந்துச்சுன்னா நீங்க பெரிய பேர் வாங்கிடலாம். பிறர்கிட்ட பேசுகிற போது நம்ம பேசுகிற வார்த்தை பிறருடைய மனதை புண்படுத்தி விடக்கூடாதுங்கிறதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டா போறோம். படிப்பு முயற்சிகள் மாணவர்களுக்கு பெரிய வெற்றியை தரும். பிசினஸ்ல கொஞ்சம் பண நெருக்கடி இப்போ இருக்கும் அப்படின்னு தெரியறது. அதே நேரத்துல புதிய வீடு மனை கட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு பெறுகிறது. வாகனங்கள் கொஞ்சம் செலவு வைக்கும் இந்த வாரம் அப்படின்னு அமைப்பு இருக்கு. பிள்ளைகள் வழியில் அவர்கள் படிப்பிற்காகவும் நிறைய செலவழிப்பீங்க. இந்த வாரம் பல நன்மைகளை தரும் பெண்களுக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி. அவரை வழிபடுங்க, மிகுந்த வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான வாரம். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுனால இந்த வாரம் மிகுந்த யோகமான வாரம்னு சொல்றேன். பலருக்கு அரசு வேலை கிடைக்கும், அதிகார பதவி கிடைக்கும். ஏற்கனவே அரசு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இப்பொழுது கனிந்து வரும்.
மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இந்த காலகட்டத்தில் நல்ல தன பிராப்தி ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார தடைகள் நீங்குவதை கண்கூடாக காண்பீர்கள். சின்னஞ்சிறு உடல்நல உபத்திரவங்கள் வந்துவிட்டு செல்லும். மனசை ரொம்ப ஃப்ரீயா வச்சுக்கணும் கும்பராசிக்காரா. கும்பராசியில வந்து எதையுமே கவலைப்படாத மனிதர்களும் உண்டு. எதுக்கெடுத்தாலும் மனசுல சஞ்சலப்பட்டுட்டே இருக்கிறவாளும் உண்டு. இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் கும்பராசியில உண்டு. நீங்க மனசை என்னைக்கு ரிலாக்ஸா வச்சுக்கிறீங்களோ உங்களுக்குள்ள அத்தனை பிரச்சனைகளும் மறையிறதை நீங்க பார்ப்பீங்க. ஒரு பிரச்சனையை நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை பெரிதாகிறது கும்பராசிக்கு. பிரச்சனையை பத்தி நீங்க கவலைப்படாத போது அந்த பிரச்சனைகள் எல்லாம் தானாக விலகி போகிறது. இது கும்பராசியுடைய சூட்சும பலனாக இருக்கிறது. ஆகவே மனசை ரிலாக்ஸா நீங்க வச்சுக்கோங்க. தொழில் முயற்சிகள் நல்ல வெற்றி இருக்கும். பொருளாதார உயர்வு சிறப்பாக இருக்கும். சிறுதூர பயணங்கள் வெற்றியை தரும். தந்தை வழி உறவுகள் ஆதரவாக இருப்பார்கள். புதிய பிசினஸ் ஆரம்பிக்கக்கூடிய முயற்சி வெற்றியை தரும். ரொம்ப யோகமான காலம். இந்த வாரம் உங்களுக்கு வெற்றிகள் பெருக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கருடன். கருடனை வழிபடுங்கள், எல்லா நன்மைகளும் உங்களுக்கு பெருகும். எனதருமை மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு நல்ல தன வரவு வரும் இந்த வாரம் தெரிகிறது. ரெண்டாவது விஷயம், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு தெரிகிறது. வேலையில பிரச்சனை இருக்கக்கூடிய பலர் வேலை மாற்றம் செய்ய போகிற வாரமாகவும் இந்த வாரம் அமைகிறது. பெண்களுக்கு மிகுந்த யோகம், ஃபாரின்ல போய் வேலை பார்க்கக்கூடிய யோகம், உயர்கல்வி கற்பதற்காக ஃபாரினுக்கு போகக்கூடிய யோகம், இதெல்லாம் பெண்களுக்கு இப்ப கணிஞ்சு வருது. திருமண விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இப்ப நிவர்த்தி ஆகும். குடும்பத்துல சந்தோஷமும் எதிர்பார்க்கும் காரியங்கள்ல அனுகூலமும் உண்டு. அதே நேரத்துல பிசினஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு பிசினஸ்ல கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். இப்ப பண்ணிட்டு இருக்கிற தொழில்கள் நல்லா போயிட்டு இருக்கிற மாதிரி தெரியும். திடீர்னு அந்த தொழில் மாற்ற வேண்டிய அவசியங்கள் சிலருக்கு ஏற்படும். இந்த காலகட்டம் புதிய ஆடைகள் வாங்கக்கூடிய யோகம், இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். பிசினஸ் பார்ட்னர்ஸ்ட கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். ஒரு பிசினஸ் பார்ட்னர் மாறி வேற பிசினஸ் பார்ட்னர் வருவதற்கும் இப்பொழுது சூழ்நிலைகள் உண்டு. உடல் நலத்திலும் அக்கறை எடுத்துக்கொண்டால் இந்த வாரம் மிகச்சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ராஜராஜேஸ்வரி.